பாருங்க, ஆண்டவர் இந்த தெரிந்து கொள்ள அவர் காண்பிக்கிறார், அடையாளம் காண்பிக்கிறாருங்க. அந்த பன்னெண்டு கோத்திரத்துல லேவி கோத்திரத்தை தான் தெரிந்து கொண்டார். அந்த லேவி கோத்திரத்துக்குள்ள இந்த ஆரோனை தான் தெரிந்து கொண்டாரு. அந்த ஜனங்கள் எல்லாரும் காண்பிக்கிறார். மற்றவங்களாம் நான் இல்லையா, நான் அப்படி இல்லையா, நான் இவ்வளவு திறமை இல்லை, எனக்கு அவ்வளவு இது இல்லையா, எனக்கு அவ்வளவு வசனம் தெரியும், எனக்கு அவ்வளவு ஆண்டவருடைய பிரசன்னம் எனக்கு தெரியும், ஆண்டவர் எனக்கு தெரியும், எனக்கு ஆண்டவரை குறித்து நிறைய தெரியும், எனக்கு தீர்க்க தரிசனம் உண்டு, அது உண்டு, இது உண்டு, எல்லாம் சொல்லிட்டே இருக்கலாம். ஆனால் தேவன் தெரிந்து கொண்டவன் யாருங்க? ஹல்லேலூயா. அவனை அடையாளம் காண்பிப்பார். என் அன்பான தேவன், இப்படி எதுக்கு அந்த வசனத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கு தெரியுமா? நீங்கள் எல்லாரும் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். You are selected one. Amen. நீங்கள் கர்த்தருடைய பார்வையில் விலையேறப்பட்டவர்கள். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. உலகத்தான் உங்களை அடிமைப்படுத்தலாம், உலகத்தை உங்களை துன்பப்படுத்தலாம், உலகத்தை உங்களை கேலி பேசலாம், உலகத்தை உங்களை புண்படுத்தலாம். ஆனால் அவர்கள் முன்பாக தேவன் ஒரு நாள் உங்களை காட்டுவாருங்க. ஹல்லேலூயா. உங்களை காட்டுவார். இவன் அல்லது இவள் என்னால் தெரிந்து கொள்ளப்பட்டவன். எல்லாத்துக்கும் முன்பாக உங்களை அடையாளம் காட்டுவார். ஆமென். அன்பான தேவனுடைய பிள்ளைகள், இப்போ நீங்க எந்தப்பட்ட சூழ்நிலையில இருக்கிறீங்களோ தெரியாது, எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கிறீங்களோ தெரியாது. ஒருவேளை அவமானப்பட்ட சூழ்நிலையில, ஒருவேளை துரத்தப்பட்ட சூழ்நிலை, புறக்கணிக்கப்பட்ட சூழ்நிலையில, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கிறீங்களோ, தேவன் உங்களை அவர்களுக்கு முன்பாக உங்களை மகிமைப்படுத்துவார். அல்லேலூயா. யோசுவா புஸ்தகம் நினைக்கிறேன், அதுல ஆண்டவர் சொல்றாரு, இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன் அப்படிங்கிறாரு. யோசுவாவை தான் நினைக்கிறேன். வாசிங்க வாசிங்க. யோசுவா மூணு அஞ்சா? ஆ ஆ ஆ ஆ இல்ல, இன்று ஆ அறியும்படிக்கு. நல்ல கவனிங்க, இஸ்ரவேல் எல்லாரும் தேவனுடைய பிள்ளைகள் தான், அப்படிதானே? இஸ்ரவேல் எல்லாரும் அவங்க தேவனுடைய பிள்ளைகள் தான். ஆனா அவர்களுக்கு முன்பாக அவர்களுக்குள்ள யாரை தெரிந்து கொண்டேன்? அல்லேலூயா. ஆண்டவர் இயேசுவை பாருங்க, அவருக்கு பின்னாடி நிறைய பேர் போனாங்க. நூத்தி இருபது பேர் போனாங்க, எழுபது பேர் போனாங்க, பன்னெண்டு பேர் போனாங்க, மூணு பேர் போனாங்க. குரூப் குரூப்பா வருது பாருங்க. ஆண்டவர் என்ன செய்கிறாரு? பிரிக்கிறார். அப்படி நூத்தி இருபது பேர். நீங்க இதுல பாத்தீங்கன்னா சரி, அப்போஸ்தலர் நடவடிக்கைகள்ல பாத்தீங்கன்னா நூற்றி இருபது பேர் என்ன செய்தாங்க? ஜெபித்துக் கொண்டிருந்தார்கள். மத்தேயு சுவிசேஷ சுவிசேஷ புஸ்தகத்தில் பாத்தீங்கன்னா அவருக்கு முன்பாக எழுபது பேர் அவர் கூட இருந்தாங்களாம் அப்படின்னு ஒரு இடத்துல போடப்பட்டிருக்கு. இன்னொரு இடத்துல பன்னெண்டு பேர், பன்னெண்டு அப்போஸ்தலர்களை என்ன செய்தார் கர்த்தர் தெரிந்து கொண்டார். அந்த பன்னெண்டு அப்போஸ்தலர்களுக்குள்ள மூணு பேரை ஒரு ஸ்பெஷலா கூட்டு போனார். யாரெல்லாம் மூணு பேரு? பேதுரு, யோவான், யாக்கோபு. இந்த மூணு பேரை ஸ்பெஷலா கூட்டு போனாரு. இந்த மூணு பேருக்குள்ள ஒரே ஒருத்தன் அவருடைய நெஞ்சில சாஞ்சிருந்தான், நெருக்கமா இருந்தான். யாருன்னா யோவான். ஹல்லேலூயா. அப்போ எல்லா குரூப்புகளும் இப்ப இந்த இந்த குரூப்ல இருக்க எல்லாரும் இருந்தாங்க. ஆனா உங்களுக்குள்ள என்ன கொஞ்சம் விசேஷமா என்னன்னா ஊழியக்காரன் உங்களை நடத்த முடியாது தெரிந்து கொண்டார். ஹல்லேலூயா. அடுத்து எனக்கு அசிஸ்ட் பண்ண முடியாத ஒரு சிலரை கர்த்தர் என்ன செய்கிறார். அதெல்லாம் கர்த்தர் தெரிந்து கொள்றது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. யாருமே பொறாமப்படக்கூடாது இதுல. அவர் மட்டும் முக்கியமான ஆளா, இவன் மட்டும் முக்கியமான ஆளா, அந்த அக்கா இந்த சகோதரி இவங்க முக்கியமான ஆளா, அவங்க முக்கியமான ஆளா, தேவன் தெரிந்து கொள்ளுகிறவர்கள். ஒருவேளை இந்த இந்த ஊழியத்தில் இணைந்து நீங்க ஏதாவது சின்ன சின்ன ஊழியம் செய்தாலும் அதை நீங்க செய்யறீங்கன்னு நினைக்காதீங்க. அல்லது வெளியேந்து பார்க்கிறவங்க அவங்களா செய்யறாங்க அப்படின்னு அவங்களா செஞ்சாங்கன்னா ஒரு நாள்ல அவங்களா போயிருவாங்க. கர்த்தரா செய்ய வச்சார்னா அவங்க நிலைச்சிருப்பாங்க. ஹல்லேலூயா. கை வைத்து சொல்லுங்க.